எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
பாரம்பரியத்தின் பரிசு ஜோதிடம் என்னும் மொழியில் ஜோதிட பாரம்பரியம் தொட்டு பல வகைகளையும் கையாளும் பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி ஐயா அவர்களை திருமணத்திற்கு கைகூடும் 8ஆம் பாவம் என்ற அற்புத தலைப்பில் அற்புத உரை நிகழ்த்த வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நமது rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த கருத்தரங்கத்தை தலைமை தாங்கி காலை முதல் நடத்தி வரும் மருதமலை குருஜி ஐயாவுக்கும் வணக்கத்தை கூறி,
ஆறாவது கருத்தரங்கம்
ஆறாவது கருத்தரங்கம் இது. இந்த ஆறாவது கருத்தரங்கம் சுக்கிரன். அப்போ திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஐயா எடுத்திருக்காரு.
சுக்கிரமன்ட்டு.
ஆமா, சுக்கிரன் வந்துட்டார். ஏன்னா ஆறாவது கருத்தரங்கம். அங்க சுக்கிரனை பத்தி தான் நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில வந்து சுகபோகத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் மனிதன் பிறந்திருக்கிறதா நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். அது கிடைக்கலனா தான் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுக்காக தான் என்ன பண்ணலாம்னு எல்லாருக்கிட்டையும் கேட்கிறோம். கரெக்டுங்களா? ஏன்னா அதுதான் தேவை. ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நான் சுகமா இருக்கணுங்கிற கான்செப்ட் எல்லாத்துக்குமே இருக்கு. சரிங்களா? சரி, இப்ப நாம வந்து இந்த குடும்ப வாழ்க்கை, சுகம், திருமணம், இதுல எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது என்ன வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். எனக்கு தெரிந்த
அதுதான் முக்கியம்னு பேச போறீங்க. எட்டாம் இடம் தான் திருமண வாழ்க்கைக்கு துணை.
மிகப்பெரிய பலம். நான் ஏற்கனவே ஒரு எட்டாம் இடத்தை பத்தி நான் உங்களுக்கு பேசியிருந்தேன். அந்த எட்டாம் இடத்துல சொன்ன விஷயத்தை விட இதுதான் எல்லாத்தையும் இயக்குதுன்னே நான் சொன்னேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம்தான்.
ஹைலைட்டு.
ஆனா ஐயா வந்து எனக்கு இந்த எட்டையே ஏன் கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அது சிறப்பு தான். என்னை நான் மெருகேற்றுகிறேனோ அல்லது ஐயா என்னை மெருகேற்றுகிறாரோ தான் உண்மை. அதனால வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுத்து நானும் இதை தேடி எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்கள் முன் பதிவு செய்கிறேன். சரிங்களாங்க ஐயா? நன்றி. இப்போ எட்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து லக்னம் அப்படிங்கிறது நம்ம ஒன்னாம் பாவகம். நமக்கு நேர் எதிர் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. நம்ம எப்பவுமே வந்து திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த திருமண வாழ்க்கை. ஒவ்வொரு மனிதனுமே முற்பகுதி பிற்பகுதி அப்படிங்கிற வாழ்க்கைக்குள்ளதான் வாழ்ந்தாகணும். இந்த முற்பகுதி வாழ்க்கை நல்லா இருந்துருச்சுன்னா பிற்பகுதி வாழ்க்கையை சில பேர் நினைக்க கூட மாட்டாங்க. ஆனா அந்த முற்பகுதியும் சரியில்லாம பிற்பகுதியிலையும் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா தான் அவன் வாழ்க்கையே சூன்யமாயிற மாதிரி ஒரு தோற்றம் வந்துடும். எனக்கு சொல்லுவாங்க இல்லையா, நான் பெத்ததும் சரியில்லை என்னை கட்டுனதும் சரியில்லைங்கிற வார்த்தையெல்லாம் இங்க வந்துடும். ஏன்னா அவனே சரியில்லாத போது நம்ம அடுத்தவங்களை நம்பியாவது சரியாயிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்திருப்பான். அப்பவும் சரியில்லாத போச்சுன்னா தான் சிக்கலாகுது. இப்ப இங்க ஒருவர் வந்து கணவன் மனைவி அப்படிங்கிற விஷயத்துக்கு வரும்போது முதல்ல லக்னம், அதுக்கப்புறம் ஏழாம் இடம். இப்போ முற்பகுதி வாழ்க்கையை முடிஞ்சு பின்னாடி போகும்போதே குடும்பம் தான். இப்ப தனி மனிதனை விட்டுவிட்டு தனி பெண்ணாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் யாருக்கும் கிடையாது. அந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற உள்ள போறதே இந்த எட்டாம் இடம் தான். ஏன் அப்படின்னா எனக்கு ரெண்டாம் இடம் வருமானம், அதே மாதிரி மனைவிக்கு 7க்கு இரண்டாம் இடம் வருமானம். அப்ப குடும்பம் அப்படிங்கிற அமைப்பு எனக்கு ஏற்படுது, அவங்களுக்கு ஒரு குடும்ப அமைப்பு என்னால் ஏற்படுகிறது. இவ்வளவுதான் விஷயம். இப்ப இங்கே அவங்களும் குடும்பத்துக்கு உள்ள வரும்போது நாம உள்ள போறோம், ஆணோ பெண்ணோ மாறித்தான் போறோம். அப்ப குடும்ப வாழ்க்கை வருவதற்காகத்தான் திருமணமே இங்க நடக்குது. இங்க திருமணம் என்பது ஒண்ணும் பெரிய பங்களா கட்டி 10 கார் வாங்கி 4 ஊரை வாங்குறதுக்கெல்லாம் இல்லை. கவுண்டமணி சொன்ன மாதிரி இல்ல, இரு உயிர்கள் இணைந்து தங்களுடைய இன்பங்களை அனுபவிப்பதற்காகத்தான் இங்கு இணை திருமணம் என்கிறது. ஏன்னா மனம் தான் சொல்லியிருக்காங்க அங்க, மனம் திருமணம் அந்த இரண்டும் இணையும் போது இரு மனங்களை இணைக்க வைக்கிறோம். இதை எப்படி இணைக்கிறோம்னா குடும்பம் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரத்துக்குள்ள இதை கொண்டு வர்றாங்க. அப்போ ஊருக்கு தெரிந்து இந்த குடும்ப வாழ்க்கையை அமைப்பதற்காகத்தான் திருமணம் அப்படிங்கிறத எல்லாருமே பெற்றோர்கள் நடத்தி வைக்கிறாங்க. அப்ப முதல்ல இந்த குடும்பம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா கல்யாணம் ஆனா குடும்பம் ஆயிடுவாங்களா? இப்ப இதுதான் கேள்வி இப்ப இங்க. ஏன்னா எட்டாம் இடம் அதுதான் சொல்லுது. இப்ப கல்யாணம் பண்ண எல்லாருமே குடும்பஸ்தானா? கண்டிப்பா இல்லை. அப்ப ஏன் இல்லை அப்படின்னா அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிற போது இவருக்கு 8. அந்த எட்டாம் இடம் என்னத்தை சொல்லுது நமக்கு? ரெண்டாம் இடத்துல குடும்பத்துல இருந்தா ஒரு குழந்தையாவது இருக்கணும். குழந்தை பிறந்தாதான் அவர் என்ன குடும்பஸ்தன் ஆகிறார். இங்க இதுதான் முக்கியமான விஷயம். அப்ப எட்டாம் பாவகம் என்பது கண்டிப்பாக சுகத்தை முதல்ல அனுபவிக்கிறது இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் திருமணமே நடக்கும். இதுதான் உண்மை. ஏன்னா 8க்கு திரிகோணம் 4 12. அப்போ சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் இந்த திருமணமே நடக்குது முதல்ல. அப்ப அது எதன் மூலமா நடக்குது? குடும்பம் அப்படிங்கிற சார்ந்து கொண்டு வர்றாங்க. ரெண்டாம் இடம் குடும்பம். இப்போ நான் வந்து வருமான திருமணத்தை எப்படி பண்ணி வைப்பாங்க? ஒரு ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வருமானம் பண்ணா அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன் சொல்றாங்க? அங்க வருமானம் தான் முக்கியம். ஏன்னா குடும்ப வாழ்க்கைக்கு என்ன தேவை? பணம். அப்ப 2ஆம் இடம் அப்படிங்கிறது ஆணோ பெண்ணோ அதற்கு குடும்பம், வருமானம், தனம் வேண்டும். அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கும் அங்க வருமானம் வேணும். அப்ப 2ஆம் இடம் ஒருவர் வந்து ஒரு வேலையோ தொழிலோ செய்து சம்பாதித்தால் மட்டும்தான் அவர் குடும்ப வாழ்க்கைக்கு அதைய எடுத்து அங்க கொண்டு போறாங்க. அப்ப படிச்சவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? இல்ல. வயசாயிட்டா மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? இல்ல. அப்ப என்ன, வருமானம் பண்றவனுக்கு தான் மனைவி, அப்ப வருமானம் பண்றவனுக்கு தான் குடும்பம். அப்ப குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதே வருமானம் தான். இப்போ இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து எல்லா விதத்திலையும் கிடைக்கும். எப்படின்னா, இப்போ கணவனுக்கு 2ஆம் இடம் சொல்லிட்டு வருமானம் இருக்கு. அப்போ மனைவி ஸ்தானம் 8, மனைவி மூலமான வருமானத்தை அந்த லக்னாதிபதி பெறக்கூடிய யோகத்தை இங்க கொடுத்துரும். 8 நல்லா இருந்துட்டா.
அதுதான் எட்டு போட்டு நடக்கிறதா?
ஆமா, அதே தான் 8 போட்டு நடக்கிறோம், எட்டி வச்சு நடக்கிறோம், 8 போட்டு நடக்கிறோம்.
ம். ம். ஓ ஓ.
சரிங்களா?
ம்.
அப்போ 8ஆம் இடம் நல்லா இருந்தா நீங்க வரதட்சணை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அங்க கொட்டி கிடக்கு.
ம். ஆமா.
ஏன்னா 4ஆம் இடம் வண்டி, வசதி, தோட்டம், காடு, நகை, நட்டு, இது பூரா அங்க வசதி வந்துடும் 4ஆம் இடத்துல. அப்ப அது வந்தாலே மகிழ்ச்சி தானா வரும். இப்ப இங்க அது இல்லாதனாலதான் மகிழ்ச்சி நிறைய பேர்த்துக்கு இல்ல. அதை நட்டு, தங்க நட்டு இல்லைங்க ஐயா, தங்கத்துல நட்டு கொடுக்கும்போது நம்ம அப்புறம் சந்தோஷமா இருப்போமா இல்லையா?
நட்டு கொடுத்தாலும் மகிழ்ச்சி வருமா? ஓ ஓ ஓ.
நட்டே தங்கத்துல வரும்போது.
ம்.
அப்ப இந்த மாதிரி அந்த 4ஆம் இடத்தை சுபத்துவமாக்கி கொடுத்தாதான் 12ஆம் இட அயனசயன போகம் கிடைக்கும்.
ம். ம்.
சரிங்களா? இன்னொரு விஷயம், பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா 7க்கு 2ஆம் இடம் தாலி பாக்கியம்னு சொல்றோம். சரி, இப்ப நம்ம ஏற்கனவே வந்து 8ஆம் இடம் அப்படிங்கிறது மர்மஸ்தானம், ரகசியம் நிறைந்த இடம்னு சொல்லியிருக்கோம். இப்ப இதுல ஆண் பெண்ணை கண்டுபிடிப்பதே அந்த மர்ம குறிப்பு வச்சுதான் சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல சொன்னோம். அப்போ இங்க ஒரு பெண் மனம் ஆயிட்டாளாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே ஒரு அடையாளம் கொடுக்குறோம், தாலி அப்படிங்கிற விஷயம். அப்ப மாங்கல்யம் ஏறும்போது அந்த 8ஆம் இடம் தாலி பாக்கியம். அப்ப அங்கேயே ஒரு பெண்ணை மறுபடியும் என்ன பண்றோம், அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகக்கூடிய அடையாளத்தை இந்த 8ஆம் இடம் கொடுக்கும். ஏன்னா தாலி அணிந்திருக்கிற பெண்ணை பார்த்தா நம்ம திருமணமானவன் சொல்லக்கூடிய ஒரு தகுதியும் அங்க கொடுக்குறாரு. ஏன்னா அந்த 8ஆம் இடம் அதையும் சொல்லும். அப்ப அதுல தங்கத்துல தாலி போடுற அளவுக்கு இருக்கும்போது அங்க எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகள் அங்க கிடைக்கும். இப்ப எத்தனை பேர் வந்து அதுலயும் நாம வந்து ரேஞ்ச் வாரியா கம்மியா இருக்கும். அப்போ இந்த 8ஆம் இடம் நல்ல வலிமையா இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு இந்த விஷயங்கள் கிடைக்கும். இப்ப 8ஆம் இடம் பெண்ணுக்கு தாலி பாக்கியம்னு சொல்லிட்டோம், கணவனுடைய ஆயுள் ஸ்தானம் சொல்லிடுறோம். அதனாலதான் திருமணத்திற்கு எப்பவுமே மாங்கல்ய பொறுத்து இருக்கான்னு நாம பார்க்கக்கூடிய இடம் அந்த 8 தான். சரி, இப்ப 8ஆம் இடம் அப்படிங்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வெளிநாடு 12க்கு போறோம், 8ல வந்து 12ஆம் இடத்துக்கு போகும்போது இப்ப ஹனிமூனுக்கு போனா வெளிநாடு சுற்றுலா போறோம், கரெக்டுங்களா? சரி, 4ஆம் இடம்ங்கிற சொத்தை அந்த சுகத்தையும் அதையெல்லாம் இருந்தாதான் நாம வெளிநாடு செல்லக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். இப்ப இன்னைக்கு எல்லாமே ஹனிமூனுக்கு ஃபாரின் போற அளவுக்கு டெவலப் ஆயிட்டோம். ஏன்னா இப்ப அந்த 8ஆம் இடம் மர்மமான விஷயம்தான். அந்த மர்மமான விஷயத்தை மறைமுகமா செய்யறது தான் இங்க விஷயம். அப்பதான் நமக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும்.
அப்படியா செய்தி தெரியவே இல்லையே.
அப்போ 8ஆம் இடம் மர்மமான விஷயங்கள் அனைத்துமே அங்க அப்படிதான் இருக்கும்.
அற்புதம் அற்புதம்.
அது யாருக்கும் தெரியாம மறைத்து வைத்திருப்பதுதான் 8ஆம் இடம்.
நல்ல விளக்கம்.
அப்போ 8ஆம் இடம் மறைவான செல்வங்களும் புதையல்களும் ரகசியங்களும் அடங்கியதுதான் அந்த 8. ஆனா அது எல்லாமே வந்து தெரியாமையே செயல்பட்டு கொண்டே இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும். அப்பதான் இந்த விஷயம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ மனைவி வந்து வருமானம் பண்ணக்கூடிய அமைப்புல இருந்துச்சு அப்படின்னா கணவனுக்கு சந்தோஷம். ஏன்னா நம்ம அதாவது அவங்க வருமானம் பண்ணும்போது இவருக்கு 2ஆம் இடம் நேர். அப்ப என்ன, நமக்கு குடும்பத்துக்கு ஒரு வருமானம் கிடைக்குது, நமக்கு ஒரு உயர்வு கிடைக்குதுன்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி நாம வருமானம் பண்ணி கொடுக்கும் போது மனைவி இடத்துலயும் செல்வம் சேரும், 2ஆம் இடம். புரியுதுங்களா? அப்போ 2 8 ரெண்டு பேத்துக்குமே ஆப்போசிட்டா இருக்கும்போது இன்னைக்கு எல்லாருமே வருமானம் வேணுங்கிறனால படித்த மனைவி, வேலைக்கு செல்லக்கூடிய வருமானம் செய்யக்கூடிய கணவன் மனைவி தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஏன்னா மிக முக்கியமான விஷயம் இங்க வருமானம் தான், வேற எதுவுமே இல்லைங்க. வருமானம் இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பம் குடும்ப வாழ்க்கைகளை சிறப்பாக அமைக்க முடியும். அது இல்லைன்னா இன்னைக்கு நாம யாருமே வாழ்வதற்கு தகுதியற்றவர்களாக ஆக்கி விடுகிறார்கள். அப்போ 1க்கு 2ஆம் இடங்கிற குடும்பம் வருமானத்தை கொடுக்கக்கூடியது நம்முடைய மனைவியினுடைய 8ஆம் இட வருமானம். அதே மனைவிக்கு குடும்பத்துல எல்லா விஷயத்தையும் தனித்த முறையில் சிறப்பாக செயல்படுவதற்கு என்ன தேவை? கணவனுடைய 2ஆம் இடமான வருமானம். அப்ப இந்த ரெண்டுமே வேணும். இதுல 6ஆம் இடம் 10ஆம் இடம் கனெக்ட் ஆகும்போது ஒரு தொழிலதிபராக ஆகுறாங்க, ஒரு வேலைக்கு போனா கூட உயர்ந்த விஷயங்கள் இருக்கிறாங்க. இது எல்லாமே அவர்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்து தான் இந்த மாற்றங்களை உருவாக்குது. அப்ப குடும்பம் சிறப்பா இருக்கு அப்படின்னா 8ஆம் இடம் செயல்படாம குடும்பம் சரியாக இருக்காது. அப்ப 8ஆம் இடம் வலுத்தால் தான் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இதுதான் உண்மை. ஏன்னா 8ஆம் இடம் ரகசியம் நிறைந்தது. எல்லாருமே ஜோதிட சூட்சமங்கள் சொல்லிட்டே இருக்காங்க.
அப்ப ஒவ்வொருத்தரும் சொன்னதெல்லாம் சரியில்லை, இதுதான் கரெக்டு.
இதுதான் கரெக்ட்.
ஆமா.
சரி, அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த 7க்கு கணவன் மனைவி அப்படிங்கிற விஷயம் வருது. இப்போ 8ஆம் இடம் 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். ஆனா அதனுடைய முயற்சி அப்படிங்கிற விஷயம் 3 7 11. அப்ப 7 மனைவியினுடைய 3ஆம் இடம் முயற்சி, அதுக்கு 11 வெற்றி. அது யாருகிட்ட இருந்து கிடைக்கும்? தன்னுடைய கணவன்கிட்ட இருந்தோ அல்லது தன்னுடைய மனைவிட்டு இருந்தோ தான் கிடைக்கும். அப்ப திருமணத்திற்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் மூலமாக இன்னொருவர் கிஃப்ட் ஆகணும். அதாவது என்ன, லிஃப்ட் ஆகி மேல போயிட்டே இருக்கணும். இருக்கும் நிலையிலிருந்து உயர்வு கிடைக்கும்.
அப்ப உயர்வு கிடைக்கிறதுக்கும் இந்த ஸ்தானம். அப்ப உயர்வு கிடைச்சிட்டாலே என்ன ஆயிரும்னா இங்க வருமானம் வந்துடும். அப்ப 3ஆம் இடமும் 7ஆம் இடமும் 11ஆம் இடத்துக்கு போய் சேரும் போதே இங்க குடும்பத்தினுடைய வரவு வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க மேல போகும். அவங்க ஆசைகள் நிறைவேறும். வெளி உலகத்தினுடைய தொடர்பு நம்ம குடும்பம் ஆயிட்டானப்பா, அவன் நல்லா சம்பாரிச்சான், வீடு கட்டிட்டான், பங்களா கட்டிட்டான், நல்லா வச்சிருக்கான் மனைவி, இதெல்லாம் எப்படி சொல்றாங்க? அப்ப அந்த வருமானமும் சேரும்போதுதான் அந்த 8ஆம் இடத்தினுடைய அமைப்புலதான் இந்த 3 7 11மே நல்லா இருக்கு. வெளி உலக வாழ்க்கை நல்லா வாழ்றாங்க அப்படின்னு 4 பேருக்கு தெரிய வைக்கும். அப்ப குடும்பம் நல்லா இருந்தா மட்டும்தான் வெளியில நாலு பேர் நம்மளை பத்தி நல்ல விதமா சொல்லுவாங்க. இல்லைன்னா நமக்கு அங்க தவறான பேர் தான் கிடைக்கும். இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ திருமண வாழ்க்கையில எல்லாருக்குமே சுகம் வேணும் தான் நம்ம நினைச்சு திருமணம் பண்றாங்க. ஆனா எல்லாருக்குமே அங்க கிடைக்குதா அப்படின்னா, இந்த வருமானம் இல்லாத விஷயங்கள்ல திருமண வாழ்க்கையை பிரச்சனை கொடுக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, தொழிலோ வேலையோ இல்லாத போதும் அது பிரச்சனையை கொடுக்கும். இப்ப அதெல்லாம் நல்லாதான் இருக்குப்பா அப்படின்னு சொல்லும் போதும் கணவன் மனைவியினுடைய அமைப்பும் பிரச்சனை கொடுக்கும். இப்ப இங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணிட்டு வேலைக்கு போறாங்களான்னா, முதல் பகுதியில நாம எப்படி இருந்தாலும் குழந்தைகள் பருவம், குழந்தை பிறக்கணும், அந்த விஷயங்கள்ல இருக்கும்போது மனைவியிடம் இருந்து வருமானம் வராது. அப்போ நிரந்தரமான வருமானத்தோட ஒரு சில பேருக்கு மனைவிகள் கிடைக்கிறதுக்கும் இந்த 8ஆம் இடம் காரணம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் முடிந்து குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் லிஃப்ட் ஆகி படிச்சு கூட இன்னைக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு போறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. அல்லது சில பேருக்கு எப்படி இருக்குன்னா, படிச்சுட்டு வந்த மனைவி வருமானமே பண்ணாம வீட்டுல ஜாலியா இருக்கிறதுக்கும் வாழ்க்கை இருக்கு. இதுக்கும் இவருடைய 8ஆம் இடம் தான் காரணம். அப்போ அதிர்ஷ்டம் நிறைந்த விஷயங்கள் இருக்கும்போது கஷ்டப்பட்டாவது ஒண்ணும் மேல வந்து மேல போகணும், இல்லை அப்படின்னா ஈஸியாவே நாம சந்தோஷமா இருக்கக்கூடிய வாழ்க்கை அமைப்பை இது கொடுக்கும். அப்ப 8ஆம் இடத்தை வந்து நீங்க மறைமுகமான விஷயங்கள் அதிகம் இருக்குன்னு சொல்லிட்டோம். இப்ப 8க்கு 12ஆம் இடம் 7. அப்ப அது என்ன? நம்முடைய மனைவி கணவன். அந்த 7 அப்படிங்கிற 12ஆம் இடம் இருக்கிறனால மறைமுக மனைவி, மறைமுக சுகம், இதுவும் அங்க இருக்கு.
அது என்னங்க மறைமுக மணி? அது என்னங்க மறைமுக மனைவி?
8க்கு 12 7ஆம் இடம், மறைமுகமான நட்பு, மறைமுகமான உறவு இருக்கு.
ஆமா, அப்படியெல்லாம் ஒரு கணக்கு இருக்காது. அடே அப்பா,
8க்கு 2ஆம் இடம்,
அதுலயும் பணம் வருமா?
ஆமாங்க ஐயா, 8க்கு 2ஆம் இடம் என்ன ஆகுது?
ஓ,
9ஆம் மாறிடுது. அப்ப அங்க அது பாக்கியமா உள்ள வந்து உட்காருது. அப்ப ஊருக்கு தெரிஞ்சிருக்கிறது வேற, தெரியாம இருக்கிறது வேற.
ஒன்பதா போச்சு. அடே அப்பா,
அது அந்த 8 தான் முடிவு பண்ணும்.
பசுபதி பாருங்க எவ்வளவு நல்ல விளக்கம். இப்ப எட்டை கொடுத்தது பொருத்தமா போச்சு. வேற ஏதாவது ஸ்தானமா தான்.
அப்போ இந்த மாதிரி 8ஆம் இடம் வந்து ரொம்ப சூட்சமான விஷயம். உண்மையிலேயே அனுமானுஷிய சக்திகள் நிறைந்தது. இப்ப ஐயா வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் திருமணத்திற்கான பாவங்களை பேச சொல்லும் போதுதான் அது என்ன விஷயம்னு யோசிக்கிறோம் எல்லாருமே. அப்ப அதுக்குள்ள இன்னும் ஏதோ இருக்குன்னு தேடுறோம். இந்த தேடுதல் அனைத்து ஜோதிடர்கள்ட்டையும் இருக்கு. ஜோதிடர்கள் அனைவருக்குமே இந்த 8ஆம் பாவகம் கனெக்ட் இல்லாம அவங்க முதல்ல ஒரு விஷயத்தை ஆராயவே முடியாது.
வாழ்க்கையை தேடி அலைபவன், தன்னுடைய கர்மத்தை தேடி அலைபவன் தான் அந்த 8ஆம் இடத்தினுடைய சூட்சமம். அப்ப அது தெரிஞ்சவன் தான், ரகசியம் தெரிஞ்சவன் தான் வாழ முடியும் இந்த உலகத்திலேயே. தன்னுடைய பிறப்பின் ரகசியம், இறைவனின் ரகசியம், வாழ்க்கை ரகசியம், பணத்தின் ரகசியம், படிப்பின் ரகசியம், தொழிலின் ரகசியம், இது தெரியாத எப்படி வெற்றி பெற முடியும்? கண்டிப்பா வெற்றி பெற முடியாது. இது எல்லாமே நிறைந்த இடம் 8 தான். அந்த
மலையரசியோட வசனத்தை பேசுறீங்க.
அப்போ இந்த மறைமுகமாக இருக்கக்கூடிய இந்த 8ஆம் இடத்தை மிக சிறந்த முறையில் ஒருவருக்கு ஜாதகத்துல அமைஞ்சிருச்சுன்னா கஷ்டப்படாத வாழ்க்கை அவனுக்கு தான். எல்லாருமே 8 கஷ்டம் கஷ்டங்கிறீங்க, ஆனா அங்க சுலபமா கிடைச்சிரும். அதைத்தான் அதிர்ஷ்டம் மாத்தி வச்சிருந்தாங்க. புதையல், அதிர்ஷ்டம், யோகம், இது எல்லாமே இப்படி ஒரே நாள்ல பணக்காரனாவங்களா யாரு? 8 சம்பந்தப்பட்டவன் தான். லாட்டரியில பணம் வருது, வெளி வாழ்க்கையிலிருந்து பணம் வருது, உழைக்காத வருமானம் வருது, இதெல்லாமே எது? 8 தானே. அப்ப அந்த 8 இருந்தா சிறப்பா இருந்துட்டா அது எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு கொண்டு போகுமோ அவ்வளவு தூரம் கொண்டு போகும். அப்ப இந்த 8 தான் இருக்கிற பாவங்களை அனைத்துமே இயக்கி மறைமுகமாக நமக்கு சூட்சமா வேலை செய்யுங்கிறத சொல்லி என்னுடைய அதான் பினாமி சொத்து அனைத்துமே அதுதான், அனைத்துமே அங்கதான் இருக்கு. ஏன்னா இது இல்லைன்னா குடும்பத்துல அதானே தேவை. நம்ம குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், வெளி உலகத்துல தெரியணும், இந்த பிரபலம் ஆகணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த 8 தானே. அப்ப அது இல்லைன்னா எப்படி நாம ஜெயிக்க முடியும்? அதனால இந்த வாய்ப்புக்கு மிகவும் நன்றி சொல்லி இந்த 8ஆம் பாவகத்தை சிறப்பாக தொட வைத்த ஐயாவுக்கும் நம்முடைய ராஜசேகர் ஐயாவுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி,
நல்ல நல்ல தருணம் இது. ஒருத்தர் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு சொன்னாரு, எத்தனையோ விஷயம் சொல்லும்போது 7ஆம் இடம்ங்கிறது கூட்டாளிங்க, பிசினஸ் கூட்டாளியா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம். அப்ப 7க்கு 2ங்கிறது 8ஆம் இடம் அப்படிங்கிறத அப்படியே பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லி ஏறக்குறைய ஒரு இந்த 20-25 நிமிஷம் வந்து எல்லாம் தூங்கிட்டு இருக்கிற ஜோசியரையும் கூட உட்கார வைக்கிற மாதிரி பலன் சொல்லிருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப என்னன்னா சிந்திக்க வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இப்ப இருக்கும்போதுதான் ஒருத்தன் வாழ்க்கையில ஜெயிக்கிறான் அப்படிங்கிற விஷயம் சொன்னீங்க. இப்ப குடும்ப வாழ்க்கை பணம் வேணுங்கிற விஷயத்தையும் சொன்னீங்க. ஒரு அற்புதமான பதிவு செஞ்ச உங்களுக்கு rajanilai tv சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறோம் ஐயா.
நன்றி நன்றி நன்றி. எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம்.
ம்.